போற டாபிக் வெற்றிடம். வெற்றிடம்னா இந்த பாட்டிலுக்குள்ள நம்ம வந்து ஒரு வெற்றிடத்தை உருவாக்க போறோம். உருவாக்கும் போது இந்த பாட்டில் வந்து தன்னால வந்து நசுங்க போகுது. பார்க்கலாமா? கையில் இதெல்லாம் நசுக்க மாட்டோம், அதே வந்து நசுங்க போகுது. எப்படின்றது பார்க்கலாமா? இந்த எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய தேவையான பொருள் வந்து வினிகர் வேணும், அதுக்கப்புறம் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு கொஞ்சம், பேக்கிங் சோடா கொஞ்சமா, தண்ணி, ஒரு பிளாஸ்டிக் டம்ளர். ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம், இந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் கொஞ்சம் வினிகரை ஊற்ற போகிறோம். எடுத்து இந்த வினிகரை ஊற்றியாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் பேக்கிங் சோடாவை இப்போ போட போகிறோம். சரியா போடலாமா? போட்டால் என்ன ஆகும்? போட்டால் என்ன ஆகுது? ஊறுதா? இதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து இப்போ தண்ணி ஊற்றி சோடியம் ஹைட்ராக்சைடு கொஞ்சம் போட போகிறோம். சரியா? இதுதான் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு. உப்பு மாதிரி இருக்குதா? இதை தண்ணியில போட்டோம் அப்படின்னா உடனே வந்து சூடாகும். தண்ணி போட்டு நல்லா கலக்கலாம். தொட்டு பாரு, எப்படி சூடாகுதா? நேரமே தொட்டு பாரு. எல்லாமே வந்து கலக்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா இதுக்குள்ள வந்து நம்ம ஊற்றி வைக்க போறோம். ஊற்றலாமா? ஊற்றிட்டு நல்லா வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து என்ன நடக்குதுன்னு பாரு. பாட்டில் தன்னால சுடுகுதா? லைட்டா ஜூம் பண்றேன். நான் என்னமே பண்ணல, முன்ன வச்சதை விட ஷேப் மாறி இருக்கா? இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னுமே மாறும். இதுக்கு காரணம் என்னன்னா இந்த நாலு பொருளுமே ஒன்னா சேர்ந்து வினை புரிஞ்சு இதுல இருந்து என்ன வெளியே வரும்னா சோடியம் அசிட்டேட் அப்படின்ற ஒரு பொருள் வெளியே வரும். சரி, அதுக்கப்புறமா தண்ணி இருக்கும், CO2 இருக்கும், கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். அந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன பண்ணுது, உள்ள இருக்கிற அந்த நீர்க்குமிழிகளெல்லாம் முழுகிடும். அப்படி முழுகும் போது அந்த இடத்துல வந்து வெற்றிடம் ஏற்படும். இப்போ ஒரு இடத்துல வந்து வெற்றிடம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வளிமண்டலத்துல இருக்கிற காத்தெல்லாம் அதை ஃபில் பண்றதுக்காக ஓடி வரும். இப்படி ஓடி வரும்போது உள்ள போறதுக்கு நான் வழி எங்கன்னு வச்சிருக்கிறேன்னா க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கேன்ல, அதனால என்ன பண்ணுது, நான் உள்ள போறேன், நான் வழி விடு வழி விடுன்னு சொல்லி உள்ள காத்து போறதுக்கு இப்ப கேக்குது. அதனால என்ன ஆகுது, இந்த பாட்டில நசுங்குது. புரியுதா? பாரு, நான் எதுவுமே பண்ணல பாரு, பாட்டில் எவ்வளவு சப்பி ஆயிடுச்சு, முன்னோட சப்பி ஆயிடுச்சா, அதனால கேக்குது. இந்த மெத்தட் வந்து எங்க யூஸ் ஆகுது பாருங்க. இப்ப இன்னும் எவ்வளவு சீக்கிரம் பாருங்க, பாட்டில் இன்னும் எவ்வளவு சப்பி ஆயிடுச்சா. இந்த மெத்தட் எங்க யூஸ் ஆகுதுன்னா, இப்ப நம்ம வேக்கம் கிளீனர்னு ஒண்ணு பயன்படுத்துறோம், வேக்கம் பம்புன்னு ஒண்ணு யூஸ் பண்றோம். வேக்கம் கிளீனர் இதே மாதிரிதான் உள்ள ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தி. வேக்கம் கிளீனர் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த குட்டி பசங்க எல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படின்னா என்னன்னா, சுத்தம் பண்றீங்க, டஸ்ட் இருந்துச்சுன்னா ஒரு மிஷின் மாதிரி இருக்கும், அதை வச்சுன்னா அந்த டஸ்ட் எல்லாம் உள்ள போயிடும் அந்த பாட்டிலுக்குள்ள. பாரு, சத்தம் வருதா, டக்கு டக்குன்னு உள்ள நொறுங்குறது, பாட்டில் நொறுங்குறது கேக்குதா? அந்த மாதிரி வேக்கம் கிளீனர்ல, வேக்கம் பம்ப்ல அதெல்லாம் வந்து இந்த மெத்தட் வச்சு வந்து அதை வந்து கிளீன் பண்ற ப்ராசஸ்க்கு யூஸ் பண்றாங்க. ஓகேவா? புரிஞ்சிச்சு எல்லாருக்கும்? என்னென்ன பொருள் போட்டோன்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன இது பேர் என்ன? வெரி குட். இது பேர் என்ன? Sodium hydroxide. இது பேர் என்ன? சோடா, சமையல் சோடா. ஓகேவா? அதுக்கப்புறம் இதுல என்ன இருக்கு? நாலும் சேர்ந்துதான் ஒரு வினை புரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். ஓகேவா?